வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you so much for inviting and uh, thank you for inviting me uh, for being here and giving us an opportunity to interact with you and uh, share few words on this uh, twenty-sixth June of which day? Anti-Drug Awarness Day. Okay, so we have come here to speak about it. So as uh, principal சொன்னாங்க, uh, நம்ம கேம்பஸ் வந்து டொபாக்கோ ஃப்ரீ வச்சுக்கணும். ஆனா என்னுடைய எதிர்பார்க்க என்னன்னா, நீங்க எல்லாருமே இந்த கண்ட்ரியுடைய ஃபியூச்சர், நீங்க வந்து நாட்டுமே டொபாக்கோ ஃப்ரீயும் எந்த போதைப் பொருட்களை இல்லாமல் வந்து வச்சுக்கிறதுக்கு நீங்க பொறுப்பு எடுக்கணும். எடுக்கிறீங்களா எல்லாருமே? ஸோ உங்க பகுதியில உங்க சமுதாயத்துல யாருமே வந்து போதைப் பொருட்களை பயன்படக்கூடாது. நமக்கு உயிர் இருக்கு, நம்ம உயிர் வேணும், நமக்கு போதைப் பொருள் வேண்டாம். எல்லாருமே பண்றீங்களா? So I know sir, your students, they are well mannered and well behaved. They are definitely not going to use that. I am hundred percent sure. I can take this guarantee from your side. Now our step is next, how to finish this thing from our society. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ், இதெல்லாம் நீங்க பேச்சு பண்ணணும். ஒரு என்ன இந்த ஏதாவது வந்து நம்ம நிகழ்ச்சி இருக்கும் இல்லையா வீட்டுல, அப்போ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் உங்ககிட்ட ரிலேட்டிவ்ஸ் கிட்டயும் இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி போதைப் பொருட்கள் பயன்படுத்தான்னா நம்ம வந்து அவங்களுக்கு டி அடிக்ஷனுக்கு கொண்டு வரணும். ஓகேவா? டி அடிக்ஷனுக்கு எப்படி கொண்டு வரலாம்? நம்ம எப்படி கொண்டு வரலாம் டி அடிக்ஷனுக்கு? யாரோ சொல்றீங்களா? நம்ம நிறைய வழி இருக்கு. நம்ம டாக்டர்ஸ் அப்ரோச் பண்ணிக்கலாம், நம்ம காவல்துறை அப்ரோச் பண்ணிக்கலாம். பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அதுல வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும், அது கைடன்ஸ் இருக்கணும். கண்டிப்பா நம்ம வந்து நீங்க ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கிட்ட சொன்னாலே போதும். கரெக்டா sir? It is a social responsibility. எல்லாருமே நம்ம வந்து இதை பத்தி வேலை செஞ்சா நம்ம கண்டிப்பா நம்ம நாட்டு வந்து இந்த போதைப் பொருள் இல்லாம வந்து நம்ம நீட்டா கிளீனா வச்சுக்கலாம். இது ஜஸ்ட் Police ஒர்க் கிடையாது. புரியுதா எல்லாருக்குமே? இது வந்து நம்ம எல்லாத்தையுடைய பொறுப்பு. இது நம்முடைய சமுதாய, நம்முடைய நாட்டு, இது நம்ம தான் கிளீனா வச்சுக்கணும். இது ஸ்வச்ச பாரத் அபியான் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி நம்ம வந்து வீட்டு வாசல் எல்லாத்தையும் வந்து கிளீனா வச்சுக்கணும், ஸ்கூல் கிளீனா வச்சுக்கணும், நம்ம ரோட்.
தினத்தன்று ஏன் எல்லா இடங்கள்லையும் அதிகாரிகள் முதல் எல்லோரும் போய் குழந்தைகளிடம் இந்த விழிப்புணர்வை ஏன் ஏற்படுத்துகிறார்கள் என்பது பற்றி ஏதாவது ஒரு குழந்தை கருத்து சொல்ல இயலுமா?
எதுக்காக உங்களிடம் வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க? நீங்க நினைச்சாதான் இந்த மாதிரி ஒரு Awarness கிரியேட் ஆகி வர முடியும். உங்களுடைய சகோதரங்கள், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், உங்க ஊர்ல நடக்கக்கூடிய போதை பழக்கங்கள் பற்றி காவல்துறைக்கு நீங்க தகவல் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆளாகவங்களை பற்றி உங்க டீச்சர்ஸ் எல்லாம் தகவல் சொன்னீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு காவல்துறைக்கு தகவல் கொடுப்பாங்க. இதனால இந்த போதை பழக்கம் எல்லா இடத்துலையும் இல்லாம நம்ம என்ன பண்ணலாம், அடியோடு ஒழிக்க முடியும் இல்லையா? யாருக்காவது இந்த போதைப் பொருள் விற்பனை சம்பந்தமா ஒரு டோல் ஃப்ரீ நம்பரை வந்து தமிழக அரசு பண்ணியிருக்கு. இந்த டோல் ஃப்ரீ நம்பர் பற்றி யாராவது ஒரு குழந்தை சொல்ல முடியுமா?
One five double eight
சொல்ல தெரியல.
one five double
அதனால இந்த Awarness உங்களிடம் கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணி இந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல இப்ப சப்போஸ் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வர்றீங்க இல்லையா? அந்த கிராமத்துல சார் இந்த மாதிரி எங்க ஊர்ல இந்த மாதிரி கஞ்சா சேல் பண்றாங்க, இல்ல எங்கேருந்தோ வாங்கிட்டு வந்து பசங்க யூஸ் பண்றாங்க, நீங்க அங்க வந்து ஒரு Awarness கொடுங்க, இல்ல அங்க அந்த சேல்ஸ் நடக்காதபடி பாத்துக்கோங்க அப்படின்ற தகவலை நீங்க சொல்லணும்னா உங்களுடைய பேரோ உங்களுடைய இதோ யாருக்கும் தெரிவிக்கப்பட மாட்டாது. அதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, one zero five eight one. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாருக்கும் கிளாஸ்ல அவைலபிளா இருக்கிற மாதிரி ஒட்டி கூட தர்றோம். நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுடைய பெயர், முகவரி எதுவுமே யாருக்கும் தெரிவிக்கப்பட மாட்டாது. யார் இந்த தகவலை சொன்னாங்கன்னு கூட தெரியாது. அப்ப என்ன ஆகும், காவல்துறைக்கு ஈஸியா ஒரு ஊர்ல போய் கேட்டா அதை பயன்படுத்துறவங்க யாராவது அதை பற்றி சொல்லுவாங்களா, தகவல் கொடுப்பாங்களா? தகவல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பயம், ஏன்னா Police தெரிஞ்சு யாரா என்ன சொன்னாங்கன்ற தகவல் ஏதாவது வெளியே வந்து அவருக்கு நாளைக்கு ஒரு இஷ்யூ வரும். இதை பற்றி யாருமே தகவல்கள் சொல்ல மாட்டாங்க. நீங்க இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு தகவலை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், முகவரி ரகசியமாக பாதுகாக்கப்படும். இந்த தகவல் உடனே எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்க்கு வரும். அதுக்குண்டான டீம்ஸ் இருக்காங்க. அந்த டீம் வந்து அந்த ட்ரக் யார் சேல் பண்றாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி பிடிக்கிறது, அந்த ஏரியால இல்ல யூஸ் பண்றவங்க இருந்தா அவங்களுக்கு Awarness கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய இதுகள் பண்ணுவாங்க. இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, யாராவது போதைக்கு அடிமையாகி ரோட்ல தகராறு பண்றாங்க, இல்ல குழந்தைங்க போயிட்டு இருக்கும்போது தகராறு பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தா கூட நீங்க இந்த நம்பர்ல நீங்க சொல்லலாம். தகவல் சொன்னீங்கன்னா அவங்கள அங்கேருந்து மீட்டெடுத்து இந்த சமூக நலத்துறை மூலமா இந்த மது அடிமைகள் மறுவாழ்வு இல்லங்கள் இருக்குது, அங்க கொண்டு போய் சேர்த்து அவங்கள திருந்த வைக்க முடியும். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் நம்முடைய அரசாங்கங்கள் அதை உருவாக்குது. அது வந்து மக்களிடம் போய் ரீச் ஆகிறது இல்லை, அதை வந்து நம்ம செயல்முறை படுத்துறது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு என்ன ஆகுது, ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ட்ரக்ஸினுடைய உபயோகம் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம அதை பயன்படுத்துறவங்களை பற்றின தகவல்களும் காவல்துறைக்கோ அரசுக்கோ வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. இந்த மாதிரி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கிறது எல்லாருமே இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தயவு செய்து உங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுல பெரியவங்க மூலமாகவோ இல்ல நீங்க கூட போன் பண்ணி தாராளமா சொல்றேன், இது டோல் ஃப்ரீ நம்பர் தான். எல்லாருமே இப்ப செல் இல்லாதவங்க யாரும் இல்லை இல்லையா? எல்லாருக்கிட்டையும் குழந்தைங்கள்ட்ட செல் இருக்குது. அதனால செல்லால நீங்க ஒரு போன் பண்ணி தயவு செய்து இந்த ஒரு அவேர்னஸ எல்லாருமே பண்ணுங்க. நீங்க இந்த இதை ஒரு செயல் செய்யும் போது ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு இது உங்களுடைய கிராமங்கள்ல கண்டிப்பா ஏற்படும். இதுக்கு காவல்துறை பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம், உங்களுக்கு உதவி பண்றதுக்கும் தயாரா இருக்கிறோம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு இப்போ இந்த டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல நீங்க இந்த இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க கண்டிப்பா இது பண்ணுங்க. இந்த டோல் ஃப்ரீ நம்பரால உங்க கிராமங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த மது அடிமைகள் இல்ல மதுவால பாதிக்கப்படக்கூடியவங்க, அந்த தீங்களை செய்யக்கூடியவங்க, இவங்களை பற்றின செய்திகளை கொடுங்க. நாங்க காவல்துறை உங்களுக்கு பணியாற்றுறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதுவும் இல்லை, இப்போ நம்ம எஸ்பி சார் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தா இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுக்கிறதுலையும் திறம்பட செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா அதை வந்து நல்ல வழிப்படுத்த முடியும். அதனால எல்லா மாணவர்களும் உங்களுடைய கிராமங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல நீங்க என்எஸ்எஸ், என்சிசி வேற.
நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்ல வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன்.